முடிச்சுட்டான போங்க நண்பர்களே, முடிச்சுட்டான போங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு வீட்டுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும்னு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் இந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் ப்ரோ. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா கேம் ஆடி இருக்காங்க, யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா நான் வீடியோல கூட எல்லாரையுமே சூப்பராக தான் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு சில பேர் குறை சொல்றது கூட இந்த டாஸ்க்ல கொஞ்சம் எல்லை மீறி போயிருக்காங்க, கொஞ்சம் ஹார்ஷா ஆடி இருக்காங்க, இல்ல டாஸ்க்ல லைட்டா லோ ஆடி இருக்காங்க, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கோமே தவிர இவன் ஆடவே இல்லை, இவன் மிச்சரி, இவன் டம்மியா இருந்தா நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. ஓகேவா? அதனால பெஸ்ட் ஒஸ்ட் அப்படிங்கிறது வந்து இந்த வாரம் இவனை செலக்ட் பண்றது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செலக்ட் பண்ணணும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவனை எல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் செலக்ட் பண்றாங்க. ஓகேவா? ஏன்னா இந்த ஃபேவரிசம்னு ஒன்று தூக்கிட்டு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, பெஸ்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட்களை போட்டுருவாங்க, ஒஸ்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காத ஆட்களை தூக்கி போட்டுருவாங்க, பெஸ்ட் ஒஸ்ட் அப்படிங்கிறது ஆக்சுவலாக எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே நம்மளை மறக்க வச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு யார் ரெண்டு பேர் ஒஸ்டா செலக்ட் பண்ணப்பட்டிருக்கா, யார் மூணு பேர் பெஸ்டா செலக்ட் பண்ணப்பட்டிருக்கான்னு பாத்துடலாமா? நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல எடுத்த அடுப்புல ஒஸ்ட் செலக்ட் பண்றதான் காட்டியிருக்காங்க. இதுல நேரா போனோடனே Ansitha வந்து ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினை சொல்றான்னு நினைக்கிறேன். ஆமா, ஏதோ சம்திங் மூளை இருக்கா அப்பெல்லாம் ஏதோ சம்திங் கை காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் கேமராமேன் நேக்கா இங்க திருப்பி ஜாக்லின் ஒரு ஷோ பண்ணி விட்டாப்ல. அப்ப எனக்கு தெரிஞ்சு Ansitha அவர்கள் ஜாக்லினை தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. நேத்து அந்த டாஸ்க்ல பயங்கரமா சண்டை போட்டது Ansitha அண்ட் ஜாக்லின் மட்டும்தான். இதுல Ansitha இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, என்ன அடிச்சுட்டா அடிச்சுட்டா ஜாக்லின் ஏறி வந்து ஒரு மாதிரி அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் அங்க நடக்கவே இல்லை. இவங்க வா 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 வான்னு கூப்பிடும்போது கமான் வேலு கமான் வேலு அப்படிங்கும்போது டப்புன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. எந்திரிச்சு போனா அவங்களும் இப்படி கையை விட்டாங்க, ஜாக்லின் இப்படி கையை விட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கையை தான் பிடிச்சி இப்படி இது பண்ணாங்களே தவிர யாரும் யாரையும் அடிக்கவே இல்லை. அப்படி பார்த்தா Ansitha தான் மஞ்சரி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு தட்டு அடிச்சிருக்காங்க. ஓகேவா? Ansitha தான் மஞ்சரி ரெண்டு தட்டு அடிச்சிருக்காங்க. கண்டிப்பா லைவ் பார்த்த நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அதை நோட் பண்ணிருப்பீங்க. ரெண்டு பேர் நின்று இப்படி ஒரு மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் இப்படி ஒரு மாதிரி தள்ளிட்டு இருந்தாங்க பிடிச்சி. யார் அன்சிதாவும் மஞ்சரியும் அப்படி தள்ளிட்டு இருக்கும்போது ஒரு தடவை மஞ்சரி அப்படி தள்ளி விட்டு முதுகுல டொம்முன்னு அடிச்சிருவாங்க. அது ஆக்சுவலா வேகமா விழுந்துச்சா இல்ல விழுந்ததை அவங்க கவனிக்கலையா இல்ல மஞ்சரி ரொம்ப ஸ்போர்ட்டிவ் எடுத்துட்டு விட்டுட்டாங்களான்னு தெரியல. ஆனா அடிச்சாங்க. அதுக்கான கிளிப் கூட ஆக்சுவலா ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணது என்னமோ Ansitha தான். எப்பவும் போல தான் ப்ரோ. Ansitha வாரம் வாரம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வேலையை பார்த்துறது, ஏதோ ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்து யார்கிட்டயா சண்டை கிண்டே போட்டுட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா ஜென்யூனா சாரி கேட்குறேன், மனசறிஞ்சு சாரி கேட்குறேன்னு ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதுதான் இன்னைக்கும் பண்ண போறாங்க. வேணா பாருங்க, Ansitha மூஞ்சி செத்து போயிருக்கா, இன்னைக்கு ஒரு சில பேர்கிட்ட போய் சாரி கேட்டுருவாங்க, மன்னிச்சுக்கோங்க நான் கேமுக்காண்டி தான் பண்ணேன், மற்றபடி உங்க மேல எனக்கு எந்த ஒரு பகையுமே இல்லைன்னு சொல்லி ஒரு சாரியை கேட்டுருவாங்க. இல்லை Ansitha ஜாக்கின்ல சொன்ன மாதிரி இருக்கு. அடுத்த விஷால் வந்து ஆக்சுவலா மஞ்சரி சொன்ன மாதிரி இருக்கு. விஷால் போய் எந்திரிச்சு மஞ்சரி தான் சொல்றான். எதுக்கு நமக்கே தெரியும். ஏன்னா மஞ்சரி தான் ஆக்சுவலா Ansitha போட்டு புரட்டு புரட்டு புரட்டிடாப்ல. இன்னும் என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து விஷாலோட அசினை போட்டு புரட்டி இருக்க கூடாது. என்னப்பா விஷாலே, உனக்குன்னு ஒரு தனிப்பட்ட கண்டென்ட்டே கொடுக்க முடியாது போல. உன்னை பத்தி ஒரு கண்டென்ட் எடுத்தாலே அங்க யாராவது ஒருத்தர் இருக்காங்களே. எப்படி ஒரு நாள் வந்து நம்ம 200% அக்கா இருந்தாங்க. பட் இப்போ அக்கா வெளியே போயிட்டாங்க, அக்காவை பத்தி நம்ம பேச முடியாது. இப்போ என்ன உள்ள அசின் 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 ஒரு மாதிரி பிசின் மாதிரி ஒட்டிட்டு சுத்திட்டு இருக்கேன். இப்போ அசினுக்கு சப்போர்ட்டா மஞ்சரி ஆப்போசிட் பண்ணி பேசுறியா என்ன? ஏன்னா நீ இந்த டாஸ்க்லேயே நிறைய இடங்கள நிறைய வேலையை பார்த்துட்டு இருந்த, நல்லா கேப்டன்சி பண்ணாப்ல, கேப்டன்சில குறை சொல்ல முடியாது, கேப்டன்சி சூப்பரா தான் இருந்து. பட் ஒரு சில இடங்கள்ல அந்த அசினுக்காண்டி சப்போர்ட் பண்ணி போன இடம் தான் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மோசமா இருந்துச்சு. இல்ல விஜய் விஷால் எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியை சொல்றாப்ல. அடுத்த மஞ்சரி வந்து Soundariya வை சொல்றாப்ல, கேம் சரியா ஆடல, பெருசா கேம்ல வந்து இன்வால்மெண்ட் இல்லை, எதுவுமே இல்லைன்னு. அதான் சொன்னல, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை இவங்க சுத்தமா ஆடலன்னு வேணா சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த டாஸ்க்ல ஃபர்ஸ்டே அவுட் ஆகி வெளியே போயிருப்பாங்களா முதல் நாள், அந்த ஆட்கள்ல தான் வேணா ஒஸ்ட் சொல்ல முடியும். அந்த வகையில சௌந்தர்யா வந்து இந்த டாஸ்க் விட்டு முதல் நாளே வெளியே போயிட்டாங்க, ஓகேவா? அப்போ முதல் நாள் உள்ள இருந்தப்போ ஏதாவது ஒன்று பண்ணாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு லைட் லைட்டா பண்ணாங்கன்னு தான் தோணுது. இருந்தாலும் அதை கடைசியில சொல்லணும், ஜெஃப்ரியுமே சௌந்தர்யாவை தான் சொல்றான், ஓகேவா? எப்படி ஜெஃப்ரியுமே சௌந்தர்யாவை தான் சொல்றான். என்னப்பா ஜெஃப்ரி, நேற்று ஒருத்திக்கு தோல்ல கை போட்டு சுத்தினேன், அப்ப நீ கேமை கேமா பாக்குற அப்படி தானே? ஓகேடா ஓகே, நீ கேமை கேமா பாக்குற நான் ஒத்துக்கிறேன், ஓகேவா? ஸோ ஜெஃப்ரி என்ன சொல்றேன்னா, நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்கு, பயங்கரமா கேம் ஆடக்கூடிய ஆள் தான். ஆனா ஏன் தெரியல அப்பப்போ கிவ் அப் பண்ணிடுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் உண்மை, ஓகேவா? சௌந்தர்யாக்கான கேம் என்ன கேம் நான் சொல்றேன் இல்ல, ஜெஃப்ரியுமே சௌந்தர்யாவை சொல்றான், மஞ்சரி சௌந்தர்யாவை சொல்றாங்க, அப்புறம் ஒரு சில பேர் வந்து ஆக்சுவலா எந்திரிச்சு போய் சௌந்தர்யாவை தான் சொல்றாங்க. இல்ல சௌந்தர்யா வந்து உண்மையா ஒஸ்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வாரம் சௌந்தர்யா ஒஸ்ட்ல ஃபர்ஸ்டா வருவாங்க. ஏன்னா இந்த டாஸ்க் ஆரம்பிச்சு இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது கூட உள்ள வந்து அந்த கல்லை பாதுகாத்துட்டு இருந்தாங்க. எந்திரிச்சு போய் யாரோட கல்லையாச்சும் அட்டாக் பண்ணணும், கல்லை எடுக்கணும்னு சொல்லி அவங்க பெருசா பண்ணல. ஒரு சில இடங்கள்ல பண்ணாங்க. நான் பண்ண போன இடத்துல இந்த ரஞ்சித் மாதிரி ஆட்களை பிடிச்சி தள்ளி விட்டு உருட்டி விட்டாங்க. பட் ஏன் அவங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ் கம்மியா இருக்குன்னா, அவங்க ஜெஃப்ரி சொல்ற மாதிரி இந்த டாஸ்க்னு வந்துட்டு உடனே கிவ் அப் பண்ணிடுறாங்க, ஓகேவா? உடனே இந்த டாஸ்க் விட்டு கிவ் அப் பண்ணிட்டு அவ்வளவுதான் பண்ண முடியும்பா, ஏய் இதுக்கு மேலாம் பண்ண முடியாதா அப்படின்னு மாதிரி கிவ் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேம் ஆடுறாங்க. என்ன கேம்னா, வீட்டுக்குள்ள எவன் எப்படி ஆடுறான், யார் யார் என்னென்ன பண்றா அப்படிங்கிறத பார்த்து அதை பின்னாடி பேசி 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 கேட்டா நான் வந்து எல்லாருக்கான கேம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இது ஒரு கேமே கிடையாது. இது வந்து ஆக்சுவலா புரணி பேசுற மாதிரி ஆயிரும். இப்போ வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க்னு வருது, அந்த டாஸ்க்கை இறங்கி ஆடி ஜெயிக்க பார்க்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து இவங்கெல்லாம் இப்படி ஒரு கேம் ஆடுறாங்க, இந்த கேம் மூலம் எக்ஸ்போஸ் பண்றேன், இவங்க நடிச்ச மாதிரி இருக்கு, இந்த கேம் வந்து தேவையில்லாத கேம், இது வெளியே இருக்க மக்களை இரிட்டேட் பண்ணும், ஓகேவா? ஏன்னா உள்ள ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடிட்டு இருக்கான், ரொம்ப திணறி ஆடிட்டு இருக்கான். அப்படி ஆடுறவன் நடிக்கிறானா உண்மையை பண்றானா அப்படிங்கிறது அவனுக்கு மட்டும் தான் தெரியும், வெளியிருந்து பாக்குற மக்களுக்கும் தெரியும், ஓகேவா? நீங்க சைட்ல சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு அவன் எதுக்கு கண்ணை மூணான்னு தெரியல, அவன் இப்படித்தான் விழுந்தான், அவன் கை இப்படிதான் மாட்டி இருந்துச்சுன்னு சொல்லி யாரையா குறை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா வெளியே இருக்க மக்கள் வந்து பெருசா உங்களை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன் ப்ரோ. நான் எந்த ஒரு சீசன்ல இந்த மாதிரி ஒரு ஆளா பார்த்ததே இல்லை. ஏன்னா எல்லா சீசன்லுமே உள்ள வர்ற ஆட்களும் அவங்களுக்கான ஓட்டுகளை வந்து கடைசி நாட்கள் அதிகப்படுத்த தான் பார்ப்பாங்க. பட் சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் கடைசி நாட்கள் அவங்க ஓட்டை கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, சௌந்தர்யா அவங்களுக்கான ஓட்டுகளை செம்மையா கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. போன வாரம் வரத்துக்கு ஆள் வந்து அபிஷியல் ஓட்டுல ரெண்டாவது இடத்துல இருந்தாங்க, ஓகேவா? இப்படி அபிஷியல் ஓட்டுல இரண்டாவது இடத்துல இருந்த சௌந்தர்யா இப்போ அபிஷியல் ஓட்டுல நாலாவது இடத்துல இருக்காங்க. நாலாவது இடங்க, மூணாவது இடம் வந்தா கூட சரி ஓகே ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நாலாவது இடம் அப்படிங்கும்போது ரெண்டு பேர் அவங்கள ஓவர்டேக் பண்ணி மேலே போயிருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான கேம் சுத்தமா டவுன் ஆயிட்டு இருக்கு, மக்களை வெறுக்க வச்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க முதல் நாள்ல இருந்து பண்ணிட்டு இருக்க ஒரே ஒரு கேம் என்ன தெரியுமா ப்ரோ? என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க ப்ரோ. உண்மையாவே ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன என்டர்டைன்மெண்ட் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. பட் அந்த என்டர்டைன்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெளி உள்ள ஆட்கள் ட்ரிகர் பண்ணி இரிட்டேட் பண்ணுது, ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுது. அது முக்கியமா இந்த கேம்ல பண்ற விஷயங்கள், இவன் அப்படி பண்றான், ஏய் நீ அப்படித்தானே பண்ற அப்படிங்கிற விஷயங்கள், ஏம்மா நீ சும்மா இருமா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை வெறுக்க தான் வைக்கிறதே தவிர சௌந்தர்யாவை பாராட்டல. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா அவங்களுக்கான ஓட்டுகளை கம்மி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததை யாரை சொல்றாங்கன்னா அன்சிதாவை தான் சொல்றாங்க. ரூல் பிரேக் பண்றாங்க, ரூலை மதிச்சு பெருசா ஆடல, ஒரு மாதிரி அந்த கேமுக்கான மரியாதை கொடுக்கல அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு Ansitha அவர்கள் வருவாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு கடைசி கட்ட வாய்ப்பு இவங்க தாங்க, வேற யாரையுமே சொல்ல முடியாது. அடுத்த கட்டமா சொல்லணும்னா ஒருத்தன் கமெண்ட்ரி கொடுத்து சுத்திட்டு இருந்தானே அவனை தான் சொல்லணும், யார் ராணுவ தான் சொல்லணும். பட் ராணுவ சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஹியூமானிட்டி இருக்குன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா ராணுவ சொன்னா சேதனே வந்து கேட்டு போடுவார், அப்பா கை உடஞ்சு ஒருத்தன் கடந்திருக்க அவனை போய் ஒஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி கண்டிப்பா கேட்பாரு. வெளியிருக்க மக்கள் பயங்கரமா வெறுத்துருவாங்க. அதனால கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ராணுவ யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, சொல்லியிருக்க கூடாது. ஏட்டா உள்ள போய் எவனும் அந்த ஒஸ்ட் பெஸ்ட் பிரிக்கும்போது சொல்லிக்கிளி தொலைஞ்சிறாங்கடா, அப்படி சொல்லிக்கிளி தொலைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு, முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த வகையில் Ansitha சொல்லியாச்சு. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, Ansitha அண்ட் Soundariya. ரெண்டு பேருக்குமே பயங்கர ஷாக்கு. Ansitha எல்லாம் பாவம் முஞ்ச வச்சாச்சு. இந்த பக்கம் Soundariya வந்து எப்பவும் போல ஒரு மாதிரி என்ன செலக்ட் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. யார் மூணு பேர் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க தெரியுமா? பவித்ரா, முத்துக்குமரன், ஜெஃப்ரி. இந்த மூணு பேர் டிசர்வான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மூணு பேருமே டிசர்வ் தான். இதை பத்தி நான் அடுத்த ஒரு வீடியோ கிளியரா போடலாம்னு வச்சிருக்கேன். ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கும் போல. இதுல எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் ரொம்ப டிசர்வ், ஜெஃப்ரி டிசர்வ், பவித்ரான் டிசர்வ். யாரையுமே நான் குறை சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாருமே அவங்க டீம் காண்டி பயங்கரமா உழைச்ச ஆட்கள். ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா உழைச்சான். அவன் அடுத்த ஆளை பத்தி யோசிச்சான் யோசிக்கலாம், ரெண்டாவது விஷயம். ஆனா உழைச்சான், கேமுக்காண்டி உழைச்சான். அதே மாதிரி பவித்ரா, ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அட்டைப்பூச்சி கூட இப்படி ஒட்டாதுங்க தரையில, என்ன மாதிரி ஒட்டிட்டு உட்கார்ந்துருந்தாங்க தெரியுமா? பயங்கரமான உழைப்பு. இந்த இடத்துல நான் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல பவித்ராவை தான் முதல் இடத்துல வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கேம்ல அவ்வளோ டஃப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மட்டமான கேம் எதுவுமே ஆடல, ரொம்ப எல்லை மீறி போய் ஒரு கேம் ஆடினாங்களான்னு கேட்டால் அதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நீட் அண்ட் பெர்ஃபெக்டாக பயங்கரமாக ஒரு கேம் ஆடி இருக்காங்க. ஆனால் அந்த சட்டைகள் அந்த பொம்மையை ஒழிச்சு வச்சது மட்டும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தப்பாக தெரிஞ்சு, மற்றபடி ஓகே தான், வேற ஒன்றும் சொல்றதுக்குள்ள சூப்பராக கேம் ஆடி இருக்காங்க. ஸோ இந்த மூணு பேரும் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க, அதை நான் அடுத்த வீடியோல மென்ஷன் பண்றேன். நீங்க சொல்லுங்க, யார் ரெண்டு பேர் உண்மையா அந்த வீட்டுக்குள்ள இந்த வாரம் ஒஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணான்னு சொல்லி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாமா?